இருக்கவங்க ஃபுல்லாக சீமானா இருப்பாங்க. எல்லாரும் பேசுறதுக்கு வாய்ப்பு கேட்குறீங்க. அந்த வாய்ப்பு கொடுக்க நேரம் இல்லாத காரணத்தினால் முக்கிய பேச்சாளர்கள் பேச போகிறாங்க. மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ரமேஷ் இளஞ்செழியன் அவர்களை உரையாற்ற வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கள் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு. வல்வெட்டித்துறை தந்த வரலாற்று பெட்டகம் பனிரெண்டு கோடி தமிழ் தேசிய மக்களின் முகமும் முகவரியுமாயிருக்கின்ற எம் தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களின் திசையை நோக்கி வணங்கி, மண்ணெல்லாம் வீரம் பேசும் பூவெல்லாம் தமிழாய் நாறும் எம் வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியாரின் பேரன், எட்டு கோடி தமிழ் மக்களின் அரணாக அரணையூர் தந்த எங்களின் அரண் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு புரட்சிகர வாழ்த்துக்களும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த மாபெரும் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த திருப்புவனம் ஒன்றிய உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகர வாழ்த்துக்களும் வணக்கங்களும். எங்களுக்கு பாதுகாப்பும் அனுமதியும் வழங்கிய காவல்துறையினருக்கும் எங்கள் பேச்சை, எங்கள் மூச்சை, எங்கள் நடவடிக்கைகளை நித்தம் குறிப்பெடுத்து ஆளுகின்ற அதிகார வர்க்கத்திற்கு அனுப்பி கொண்டிருக்கின்ற உளவுத்துறையினருக்கும் எங்கள் நெஞ்ச நிறைந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். காலையில நாலரை மணிக்கு என் தம்பி ரூபன் என்னை அழைச்சான். இந்த பகுதியில கொடி நடக்கூடாது அப்படின்னு தேர்தல் அதிகாரிகள் வந்துட்டு சொல்றாங்கண்ணே அப்படின்ட்டு. நாங்க முறைப்படி அனுமதி வாங்கிட்டு தான் இந்த கூட்டத்தை நடத்துறோம். ஆனால் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் கூட்டத்திற்கோ பரப்புரைக்கோ காவல்துறையும் தேர்தல் அதிகாரிகளும் தொடர்ந்து எங்களை முடக்க நினைக்கிறார்கள். இங்குள்ள காவல்துறை அதிகாரிகள் பாவம் மேலிடத்திலிருந்து வருகின்ற உத்தரவுக்கிணங்க அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆளுகின்ற அதிகார வர்க்கம் இன்றைக்கு அரண்டு போய் நிற்கின்றது நாம் தமிழர் கட்சியின் பரப்புரையை பார்த்து. எங்கள் சின்னத்தை நீங்கள் முடக்கி இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் எங்கள் அண்ணன் சீமானின் எண்ணத்தையும் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகளின் எண்ணத்தையும் நீங்கள் ஒருபோதும் அடக்கிவிட முடியாது. நீங்கள் மடக்கியும் முடக்கியும் வைப்பதற்கு நாங்கள் ஒன்றும் குடைகள் அல்ல, இது புலி கூட்டம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
இந்த மண்ணிலே ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இருபெரும் திராவிட கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கின்றது. அன்பு உறவுகளே, இதுவரை செய்யாததை அவர்கள் இனிமேல் நாங்கள் வெற்றி பெற்றால் செய்து விடுவோம் என்று உங்களிடம் கூறுகிறார் என்றால், இதை விட இந்த மக்களை அவர்கள் முட்டாள் என்று நினைப்பதற்கு வேறொன்றும் தேவையில்லை. எட்டு முறை கிட்டத்தட்ட இந்த நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினராக ஐயா சிதம்பரமும் அவர் குடும்பமும் அவர் மைந்தனும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது மீண்டும் வாய்ப்பு கேட்டு இந்த மண்ணிலே வந்து கொண்டிருக்கின்றார் சிதம்பரத்தின் செல்ல மகன் கார்த்திக் சிதம்பரம். கடந்த நான்கு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி இந்த பகுதியில் தான் நினைக்கிறேன், ஐயா கார்த்தி சிதம்பரம் பரப்புரை மேற்கொள்கிறார். ஐந்திருந்த கூட்டத்தில் ஒருவர், நீங்கள் எதற்கு இங்கே வந்தீர்கள்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே வாக்கு கேட்டு வந்தீர்கள், பிறகு இப்பொழுதுதான் நீங்கள் வருகிறீர்கள், எதற்காக இங்கே வந்தீர்கள் என்று கேட்கும் பொழுது ஒரு வாக்கு செலுத்திய இந்திய நாட்டின் குடிமகன் கேள்வி கேட்கிறான். இந்த நாட்டின் பாராளுமன்ற உறுப்பினராக சிவகங்கை தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐயா கார்த்தி சிதம்பரம் சொல்கிறார், நீ வாக்களித்தால் வாக்களி, இல்லைன்னா போயான்றான். எவ்வளவு அயோக்கியத்தனம் பார்த்தீங்களா? கேள்வி கேட்க இந்த மண்ணிலே நாதி இல்லை என்ற நிலைமை தமிழர்களுக்கு உருவானதுதான் கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள் இப்படி பேசுவதற்கு காரணம். எட்டு முறை அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்கள். ஐயா சிதம்பரம் அவர்கள் வர்த்தகத்துறை அமைச்சர், பிறகு உள்துறை அமைச்சர், பிறகு மூன்று முறை நிதித்துறை அமைச்சர். இத்தனை இலாக்காக்களையும் வைத்துக் கொண்டிருந்த ஐயா சிதம்பரம் அவர்கள் இந்த தொகுதிக்கு செய்த சாதனை என்ன என்பதை நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். அன்பு உறவுகளே, காங்கிரஸ் எதற்காக இந்த மண்ணிலே வெற்றி பெற வேண்டும் என்பதை என் ஆருயிர் மக்கள், என் தமிழ் சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். காங்கிரஸ் எதற்காக வெற்றி பெற வேண்டும்? காவிரி பிரச்சனையிலே காங்கிரஸ் இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் ஏதாவது போராட்டத்தை முன்னெடுத்ததா? கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்து விட்டு இப்பொழுது கச்சத்தீவை திருப்ப எடுப்போம் சொல்லுகின்ற திமுக எதற்காக காங்கிரஸை தூக்கி சுமக்குகிறது? கேள்வி கேட்டதுண்டா? முல்லை பெரியாற்று அணையை உயரத்தை உயர்த்த முடியாது என்று மலையாளி அடம்பிடிக்கிறான். அதில் காங்கிரசின் நிலைப்பாடு என்ன? இங்குள்ள காங்கிரஸ்காரர்கள் ஏதாவது போராடியதுண்டா? பிறகு எதற்கு காங்கிரசுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும்? இந்த மண்ணிலே காங்கிரஸை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திமுக என்ற கட்சி உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு எந்த காங்கிரஸை ஒழிப்பதற்காக பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொட்டுமலையிலே செப்டம்பர் திங்கள் பதினேழாம் நாள் ராபின்சன் பூங்காவிலே ஐம்பெரும் தலைவர்களால் உருவாக்கப்பட்ட திமுக இன்னைக்கு காங்கிரஸை தூக்கி போட்டுக் கொண்டு இந்த மண்ணிலே வலம் வருகிறது என்றால், எப்படியாவது சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள் வாக்குகளையும் கிறிஸ்தவ வாக்குகளையும் பெற்றுவிடலாம் என்று கனவு காண்கிறது. உங்கள் கனவுகள் இனி ஒருபோதும் இந்த மண்ணிலே பலிக்காது.
எதற்காக காங்கிரஸ் இந்த மண்ணிலே வேண்டும்? எதையும் செய்யல. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே சுதந்திரம் பெற்ற இந்தியாவின் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி இந்த மண்ணிலே கால் ஊன்ற துடித்துக் கொண்டிருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த மண்ணிற்கும் என்ன சம்பந்தம் உண்டு? பாரதிய ஜனதா கட்சி ஒரு மனிதகுல எதிரி, மனிதகுல விரோதி. அப்பேற்பட்ட கட்சியை இந்த இந்த மண்ணிலே ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் கால் ஊன்ற விடமாட்டோம். அதனால் தான் ஐயா மோடி மோடி வித்தை காட்டுகிறார். எங்கள் சின்னத்தை முடக்கி எப்படியாவது நாம் தமிழர் கட்சியின் வாக்கை குறைத்து விடலாம் என்று கனவு காண்கிறார். அன்பு உறவுகளே, நாங்கள் நாடு சுத்தி வருகின்ற நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் சொல்கிறோம், எங்கள் மக்கள் ஒரு மௌன புரட்சிக்கு தயாராகிவிட்டார்கள். நாம் தமிழர் கட்சியை ஆற தழுவி ஏற்றுக்கொண்டு இந்த மண்ணிலே வெற்றி வாகை சூட தயாராக இருக்கிறார்கள் என்பதை ஆளுகின்ற அதிகார வர்க்கத்திற்கு சீமானின் தம்பிகள் எச்சரிக்கையாக விடுக்கின்றோம். திமுக திமுக என்ற ஒரு கட்சி இந்த மண்ணிற்கு எதற்கு வேண்டும்? எங்கள் ஐயா சிவகங்கை, இந்த சிவகங்கை மாவட்டத்திலே திமுகவை வளர்த்தெடுத்த வார்த்தெடுத்த எங்கள் ஐயா தாக்கி என்று அன்போடு அழைக்கப்பட்ட தாக்கியார் இந்த மதுரை மண்ணிலே காலையில் நடைபயிற்சி செய்யும் போது அவராகவே கத்தியை அருவாவை எடுத்து வெட்டி கொண்டு அவராகவே தற்கொலை செய்து கொண்டாரா? உழைக்கும் மக்களின், அடித்தட்டு மக்களின், ஏழை எளியவர்களின் பிரதிநிதியாக மாமன்ற உறுப்பினராக இருந்த எங்கள் அக்கா லீலாவதி அவராகவே வெட்டி தற்கொலை செய்து கொண்டாரா? உங்கள் குடும்பத்தில் அடுத்து யார் தலைமை பண்புக்கு வர வேண்டும் என்று தயாநிதி மாறனா, மு க அழகிரியா, மு க ஸ்டாலினா என்று உங்கள் பத்திரிகை தினகரனிலே ஒரு கருத்து கணிப்பு நடத்தி நீங்களே ஒரு பிரச்சனையை உருவாக்கி மூன்று அப்பாவி தமிழர்களை தினகரன் பத்திரிகை அலுவலகத்திலே தீயிட்டு கொளுத்தி அவர்களே செத்து போய்விட்டார்களா? என்னடா அயோக்கியத்தனா, இதெல்லாம் கேட்க நாதியிலே நினைச்சுக்கிட்டு இருக்கிய. மக்கள் மறந்து விடுவார்கள் என்று நினைக்காதீர்கள். திரும்ப திரும்ப அதவே நாங்கள் பேசிக் கொண்டிருப்போம். பழையவற்றையே பேசுவார்கள், புராண கதை பேசுவார்கள் நாம் தமிழர் கட்சி என்று நீங்கள் நினைக்கலாம். நாங்கள் பழையதை எதையும் மறக்க மாட்டோம். எங்களுடைய பாரம்பரியம் பண்பாடும் அதில் தான் அடங்கி இருக்கின்றது. இதோ சிவகங்கை மாவட்டத்தின் காலடியில், எங்கள் கீழடியில் தமிழர்களின் தொன்மை தொற்ற வரலாறும் பண்பாடும் பாரம்பரியமும் கிடக்கின்றது. இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக கீழடியும் குந்தகையும் இருக்கின்றது. ஆனால் திராவிடம் தான் எங்களை படிக்க வைத்தது, திராவிடம் தான் எங்களுக்கு நாகரிகத்தை கற்றுக்கொண்டது என்று ஒரு கட்டுக்கதை அவிழ்த்துவிட்டு இந்த திராவிட கட்சிகள் தமிழர்களை அடிமையாக்கி வைக்கிறதான் ஐம்பது ஆண்டுகால திராவிட கட்சிகளின் சாதனை. எதையும் மறக்க மாட்டோம் நாங்க.
எவ்வளவு அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம். வழக்குகளாலும் வாய்ப்பூட்டு சட்டங்களாலும் எங்களை வளைத்து விட முடியாது. நீங்கள் சொல்வீர்களே நாங்கள் பணங்காட்டி நரி என்று, இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் என்று மேடைதோறும் முழங்குவீர்களே, நீங்கள் பணங்காட்டு நரிகள், நாங்கள் வன்னிக்காட்டு புலிகள். தலைவர் பிரபாகரன் பிள்ளைகள் எங்கள் அண்ணன் சீமானின் தம்பி தங்கைகள். சும்மா மிரட்டுறது, உங்க மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் பயந்தவங்க இல்லை. நாங்கெல்லாம் அங்கிருந்து தான் வந்திருக்கோம். இந்த கூட்டத்தில் பாம்பு விடுறது, அடிக்கிறது, கல்லெடுத்து அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் திமுக இருந்து கற்றுக்கிட்டு தான் வந்தோம் நாங்களும். அதனால அந்த மிரட்டல் உருட்டலுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம். எப்படி இந்த மண்ணிலே மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்டங்கள் நடந்தது என்பதை என் மக்கள் நன்கு அறிவீர்கள். சூரியனே அஸ்தமிக்காத நாடு எங்கள் நாடு என்று பறைசாற்றிய பரங்கியரை ஓட ஓட விரட்டி அடித்து ஏழரை ஆண்டுகளுக்கு பிறகு இழந்த நிலத்தை மீட்டெடுத்த என் வே வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியாரின் பேரன்கள் நாங்கள். சாதியாகும் மதமாகும் திரிகின்ற நம்மளை நாய்களும் கேவலமாக ஐரோப்பியர்கள் நடத்துகிறார்கள். இவர்களுக்கு எதிராக ஒரு புரட்சியை இந்த மண்ணிலே படைக்க வேண்டும் என்பதற்காக இந்திய சுதந்திர வரலாற்றில் முதல் முதலில் ஜம்புத்தீவு பிரகடனத்தை பிரகடனப்படுத்தி நாடு முழுக்கும் சுற்றறிக்கை அனுப்பிச்ச மருது பாண்டியரின் வாரிசுகள் நாங்கள். எவ்வளவு பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரன் நாங்க. கருணாநிதி தான் இந்த நாட்டில் பெரிய தியாகி மாதிரி எழுபது கோடி ரூபாய்க்கு பேனாவுக்கு சிலையாம். என்ன இதுக்கு பேனாவுக்கு சிலை? என்ன எழுதினார் அவரு? காம கதைகளை எழுதிய கருணாநிதிக்கு தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையிலே மெரினா கடற்கரையிலே சிலை வைப்பதென்றால் அதை உடைத்து எறிவேன் என்று ஆண்மையோடு தமிழ்நாட்டில் பேசிய ஒரே ஒரு ஆண்மகன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். வச்சு பாரு, வச்சு பாரு. உலகத்தின் இரண்டாவது பெரிய அழகிய கடற்கரை எங்கள் மெரினா கடற்கரை. அந்த கடற்கரையிலே திராவிட சுடுகாடு இருக்கின்றது. நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம். அப்பொழுது அந்த சுடுகாடு அடித்து உடைத்து கடலோடு கடலாக அள்ளி வீசப்படும். பண்ணுவோம். சாத்தியப்படுமா என்று நினைக்கிறீர்கள்? சாத்தியத்திலிருந்து எதுவும் பிறப்பதில்லை, தேவையிலிருந்து தான் பிறக்கின்றது. தேவை இருக்கின்றது. இந்த மண்ணிலே நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்பது மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். நாடு முழுக்கும் இன்றைக்கு ஏப்ரல் பத்தொன்பது தேதியை எதிர்நோக்கி என் மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிராமம் தோறும் நாங்கள் சுற்றி வருகிறோம். என் மக்கள் இதை என்ன கேட்கிறார்கள் என்றால், எப்பொழுது நீங்கள் ஆட்சிக்கு வருவீர்கள் என்று கேட்கிறார்கள். நீங்கள் ஒற்றை வாக்கை ஒருவரல் புரட்சி செய்தீர்கள் என்றால் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம். அன்னை தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அமர்வார்கள். சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே அரசேந்திர சோழனும் அருண்மொழி சோழனும் உலகம் பூரா பறக்கவிட்ட புலிக்கொடியை சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே எங்க அண்ணன் ஏற்றுவார். இது நடக்கும், நடத்தி காட்டுவோம்.
எத்தனையோ எத்தனையோ போராட்டங்களை தமிழர்கள், தமிழ் மக்கள் நித்தம் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே பேசிய என் அன்பு தம்பி அச்சன்கோவில் ஈஸ்வரனாக இருக்கட்டும், வழக்கறிஞர் கார்த்தியாக இருக்கட்டும், என் அன்பு தம்பி முத்துகிருஷ்ணனாக இருக்கட்டும், எண்ணற்ற கருத்துக்களை பஞ்சாயத்து தலைவர் சேவர்குடி எண்ணற்ற கருத்துக்களை இங்கே எடுத்துரைத்தார்கள். இந்த மண்ணிலே எவ்வளவு இன்னல்களை, எவ்வளவு துயர துன்பங்களை என் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். கேவலம் ஐநூறு ரூபாய்க்காக உங்கள் வலிமையான வாக்குகளை விற்றுவிடாதீர்கள். அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் அலைந்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழ் குடும்ப தமிழ் தமிழ் சமூகத்தை ஒரு மாற்றத்திற்கான அரசியலை படைத்து பதிமூணு ஆண்டுகளாக இந்த மண்ணிலே ஒரு மிகப்பெரிய ஒரு வீரியமான ஒரு போராட்டத்தை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் நடத்திக்கிட்டு இருக்கார். எந்த போராட்டமாக இருக்கட்டும் தமிழ்நாட்டிலே எங்கே சீமான், எங்கே சீமான் என்று மக்கள் தேட ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு சகாப்தம் முடிய போகின்றது, திராவிட சகாப்தம், தமிழ் தேசிய சகாப்தம் இந்த மண்ணிலே மலரப் போகிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆளுகின்ற அதிகார வர்க்கம் எங்களை எப்படியாவது முடக்கி ஒரு மூலையில் தள்ளிவிடலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நாங்கள் காற்றடைத்த பந்து, பந்தை தண்ணீருக்குள் எவ்வளவு அமுக்கினாலும் அது மீண்டும் மீண்டும் மீளலும். அதே போன்று நீங்கள் உங்கள் அடக்குமுறைகளை எவ்வளவு எங்கள் மீது ஏவினாலும் நாங்கள் மீண்டும் மீண்டும் எழுந்து வருவோம். காரணம், இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்கான அரசியல் செய்ய வந்த பிள்ளைகள் நாங்கள். உங்களை போன்று பிழைப்புவாதிகள் அல்ல, ஈன பிறவிகள் அல்ல நாங்கள். சொத்து சேர்ப்பதற்காகவும் சுகமாக வாழ்வதற்காகவும் கட்சி தொடங்கப்பட்டதல்ல நாம் தமிழர் கட்சி. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஈழ மக்கள் செத்த போது அந்த பிண குவியலிலிருந்து எப்படி பீனிக்ஸ் பறவை சாம்பலிலிருந்து எழுந்ததோ அந்த பினி அந்த பீனிக்ஸ் பறவை போல் அந்த சாம்பலிலிருந்து நாம் தமிழர் கட்சி பிறந்தது இரண்டாயிரத்தி ஒன்பதிலே. இறுதி கட்டத்திலே முள்ளிவாய்க்காலிலே என் மக்கள் கொன்றளிக்கப்பட்ட கொன்றளிக்கப்பட்ட போது இடிகொண்டு இடி வந்து இதயத்தை தாக்கியது போல், தடி கொண்டு பல பேர் தலையில் அடித்தது போல் எங்கள் அண்ணன் புயலென புறப்பட்டான் ராமேஸ்வரத்தில். அன்று தொடங்கியது நாம் தமிழர் கட்சியின் பயணம். இன்று வரைக்கும் தமிழர்களின் உரிமைக்காகவும் தமிழர்களின் உணர்வுக்காகவும் ஒரே ஒரு கட்சி இருக்குது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். கண்டிப்பாக நாங்கள் வெல்வோம். இந்த மண்ணிலே ஒரு மாற்றத்தை, மகத்தான மாற்றத்தை நாங்கள் உருவாக்குவோம். இது சத்தியம். சத்தியத்தின் பிள்ளைகளாக நாங்கள் நிற்கின்றோம். இந்த மண்ணிலே கோடி கோடியாக கொள்ளையடித்து விட்டு அரசியல் கட்சிகள் இன்றைக்கு தேர்தல் களத்தை சந்திக்கின்றது. ஆள் அம்பு ஆணை சேனை கோட்டை கொத்தளம் கொள்ளையடித்த கோழி பணத்தோடு இந்த கட்சிகள் நிற்கின்றது. ஆனால் ஏழை எளிய பிள்ளைகள், பஞ்ச பராரிகள், உங்கள் வயிற்றில் வந்த பிள்ளைகள், இதோ என் அன்பு தங்கை, எங்கள் அண்ணன் சீமானின் தங்கை எழிலரசி அவர்கள் உங்களோடு உங்களோடு உங்களாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். அவருக்கு உங்கள் ஒற்றை வாக்கை தாருங்கள், வலிமைப்படுத்துங்கள்.
வழி இருக்க குழியில் விழுந்து விடாதீர்கள், கரும்பு இருக்க இரும்பை தின்று விடாதீர்கள், செருப்புக்கு தோல் வேண்டி ஒரு செல்வ குழந்தையை கொன்று விடாதீர்கள், ஆள் விற்று பொன் வாங்கி கட்டிய மாளிகையில் ஒரு பேயினை நேர்ந்து குடியேற்றி விடாதீர்கள், நல்ல வேட்பாளருக்கு அயோக்கியர்களை தேர்ந்து செய்து தேர்ந்தெடுத்து விடாதீர்கள். அன்பு உறவுகளே, ஒரு வாய்ப்பு தாருங்கள். ஒரு மாற்றத்திற்கான புரட்சியை இந்த மண்ணிலே நாங்கள் படைத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களை ஆற தழுவி ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் இறுதி வரை உறுதியாக நாங்கள் களத்திலே நின்று போராடுவோம். அது ஒன்றுதான் எங்கள் இலக்கு. இனத்தின் விடுதலையே எங்கள் இலக்கு என்று இந்த மண்ணிலே களமாடுகின்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கு நாடு பூரா எங்க அண்ணன் சீமான் அவர்கள் சுற்றி வருகிறார்கள். காரணம், எப்படியாவது இந்த மக்களையும் மண்ணையும் இந்த திராவிட கூட்டத்திலிருந்து தேசிய கட்சிகளிடமிருந்து மீட்டெடுக்க வேண்டும். எப்படியாவது எல்லா இனங்களையும் போல என் மக்களும் சுதந்திரத்தோடும் கௌரவத்தோடும் இந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சி இந்த களத்திலே நிற்கின்றது. உங்களின் வாக்கு, நீங்கள் போடுகின்ற வாக்கு ஒளிவாங்கி சின்னம், வழிதாங்கி நிற்கின்ற இந்த பிள்ளைகளுக்கு ஒளிவாங்கி என்ற மைக் சின்னத்தில் அளிங்கள். உங்களின் குரலாக, ஏழைகளின் குரலாக, நம்பிக்கையின் குரலாக, உண்மையின் குரலாக நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே என் அன்பு சகோதரி எழிலரசி குரல் ஒலிக்க உங்கள் வலிமையான வாக்கை ஒளிவாங்கி சின்னம் மைக் சின்னத்துக்கு தாருங்கள் என்று கூறி, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.